நூத்தி முப்பத்தி ஆறு நூத்தி நாற்பத்தி ரெண்டு அணை தேக்கப்பட்டது தண்ணீர் முல்லை பெரியார் அணையிலே அதற்கு பிறகு அணையை பலப்படுத்த வேண்டும் அதற்காக டெண்டர் ஏற்பட்டது நிதி ஒதுக்கப்பட்டது அந்த பணி துவங்கி நடந்தது ஆனால் கேரள அரசாங்கம் கட்டுமான பொருட்கள் கொண்டு வரதுக்கு அனுமதிக்கல அதனால அந்த பணி அப்படியே தடைபட்டது அதோடு அணையின் இரு கரைகளில் மரம் இருக்கின்றது அந்த மரத்தை வெட்ட வேண்டும் வெட்ட போகின்ற பொழுது அதிகாரிகள் மீது வழக்கு போட்டு விட்டார் இப்படி பிரச்சனை நடந்தது இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் இந்தியா கூட்டணி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார் இந்தியா கூட்டணியில எந்த கட்சி அங்கம் வைக்கின்றது காங்கிரஸ் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி இதெல்லாம் அந்த இந்தியா கூட்டணியில அங்கம் வைக்கின்றது இந்த காலகட்டத்திலாவது மக்களுடைய கோரிக்கையேற்று முல்லை பெரியார் பிரச்சனை பல ஆண்டுகளாக நடந்து கம்யூனிஸ்ட் கூட்டில் இந்தியா கூட்டில் அங்கம் வைக்கின்றது அவரோடு பேசி ஒரு இணக்கமான உறவை ஏற்படுத்தி நம்முடைய மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி நீர்மட்டத்தை உண்டான நடவடிக்கை மேற்கொள்ளுங்க